Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி டுடே ஸ்பெஷல் ரெசிபியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா கத்திரிக்காய் பச்சடி தான் பார்க்க போகிறோம். பிரியாணிக்கு ஏற்ற கத்திரிக்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் அதற்கு ஆல்ரெடி வந்து வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் புளி வந்து நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா, புளி தண்ணி, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பேஸ்ட்டுமே அரைச்சி வச்சுருக்கேன். அதுவுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பேஸ்ட்டு சேர்த்தா தான் அந்த கத்திரிக்காய் பச்சடியோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இன்னும் நல்லா டேஸ்ட் வந்து கூடுதலாக கொடுக்கும். நிறைய ஹோட்டலில் வந்து அந்த பேஸ்ட்டெல்லாம் ஆட் பண்ண மாட்டாங்க. நார்மலாக ஒரு கத்திரிக்காய் தொக்கு மாதிரி வச்சு கொடுத்துருவாங்க. நான் அதனாலே வெளியெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். ஆனால் நான் வீட்டில் வந்து இது எப்போ கற்றுக்கிட்டேனோ, என் வீட்டுக்கு நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. இந்த பிரியாணி செஞ்சால் சாப்பிடுவாங்க, நான் கொடுத்து அனுப்புவேன். அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு என்னோடய கத்திரிக்காய் பச்சடி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் இங்கே இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஒரு முறை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ரெசிபி. இன்னொரு முறை உங்களுக்காக இன்றைக்கி கொஞ்சம் நான் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, நான் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம், நீட்டு வாக்கிலையும் கட் பண்ணிக்கலாம், அது நம்மளோட சௌகரியம்தான். தக்காளியுமே வந்து நான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நம்ம வீட்டில் செய்யும்போது தான் நம்ம நல்லா வந்து திக்காகவே இந்த கத்திரிக்காய் பச்சடிலாம் சாப்பிட முடியும். ஹோட்டலில் வெளியெல்லாம் சாப்பிடும்போது தண்ணியாக இருக்கும். அதில் வந்து ஏதோ ஒரு கத்திரிக்காய் தொக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி அது அது பிரியாணி கூட வச்சு சாப்பிட எனக்கு அந்தளவுக்கு அது பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு டைம் நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாருக்குமே இதுதான் பிடிக்கும். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம், ஓகேங்களா? ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஏழு எட்டு கத்திரிக்காய். நம்ம இந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இந்த நாட்டு கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, ஒரு மாதிரி இந்த ஒயிட் வித் அந்த க்ரீன் வருமே, அப்படி கூட நம்ம சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அதுவுமே இது கூட நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை அது வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு அது அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அதில் கொஞ்சம் எள்ளும் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூனில் ஒரு ஒரு டே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கூட எள்ளு சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதையுமே சேர்த்து வந்து வறுத்து அதை போட்டதுமே சட்டி சூடாயிரும் இல்லையா, அதுலேயும் வந்து அது நல்லா வந்து ஒரு மாதிரி நல்லா வெடிக்கும். அப்போயே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டுமே எடுத்து ஓரமாக வச்சுக்கணும், சரிங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கருகிடக்கூடாது ரெண்டுமே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வேர்க்கடலையும் எள்ளுமே வந்து கருகிடக்கூடாது, அந்த வாசம் வரும். அதுக்கப்புறம் வந்து அதை ஆஃப் பண்ணி அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கசகசா இருக்கு இல்லையா, அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்க்ரீடியண்ட்டு இது செய்கிறதுக்கு.
கசகசா வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதையும் தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நார்மலாக தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட கடலை எண்ணெய் இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. என்கிட்ட ரீஃபண்ட் ஆயில் தான் இருக்குது, அதனால் நான் அதை தான் ஆட் பண்ண போகிறேன். ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டு செய்யும் போது அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் மிளகு, முழு மிளகு இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக அதை ஆட் பண்ணணும், அதுதான் டேஸ்ட்டே கொடுக்கும். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸு. மசாலா வந்து தனி மிளகாய் தூளும் குழம்பு மிளகாய் தூளும் ஆட் பண்ணுவேன். வேணும்னா கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஓகே, இப்போ நான் எல்லா காய்கறியுமே கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம நீட்டு வாக்கிலையும் கட் பண்ணி வச்சுக்கலாம் கத்திரிக்காவை. இல்லாட்டி நான் வந்து எப்பவுமே ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து இந்த கத்தி கொஞ்சம் புதுசாக இருக்குது அப்படின்றதுனால இந்த மாதிரி கட் பண்ணலாம் சொல்லிட்டு கொஞ்சம் ஆசையாக இருந்து சொல்லிட்டு இப்படி கட் பண்ணி வச்சுட்டேன், அவ்வளோதான். ஓகே, இப்போ இந்த கத்திரிக்காவெலாம் நான் வந்து ஒரு தண்ணிக்குள்ளே போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம செய்கிறதுக்குள்ளே தாளிக்கிறதுக்குள்ளே இது கலர் சேஞ்ச் ஆகிடும். அப்புறம் பார்க்குறவங்களுக்கு என்னடா கத்திரிக்காய் இப்படி இருக்குன்னு நினைப்பீங்க இல்லையா, அதனால் அதை நான் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கிறேன். ஓகேங்களா, அவ்வளோதான், எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு பேன் எடுத்து அதை அடுப்பில் வச்சுட்டேன். ஓகேங்களா, அதில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் தாராளமாக ஊற்றுங்க, ஓகேங்களா. அப்போ தான் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், பார்க்கும்போதும் நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம் கத்திரிக்காய் எல்லாருமே அதில் நல்லா ஃப்ரை ஆகி வரும், அதுக்காக தான். ஓகே, நான் எண்ணெய் ஆட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுமே தாளிப்புக்கு தேவையான எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அளவு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சீரகம் கால் டீஸ்பூனு, சோம்பு கால் டீஸ்பூன் அளவுக்கு போதும். வெந்தயமும் கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகு இருக்குல்லையே, அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையுமே நான் ஆட் பண்ணிக்குவேன் இதில். ஓகேங்களா, என்னடா இன்னும் எதுவுமே போடாமல் இருக்கேன்னு பார்க்காதீங்க. என்ன இன்னும் எண்ணெய் சூடாகலை, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, ஒரு நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், ஜஸ்ட் ஒரு காமெடி வீடியோ தான் அது. அது என்னென்னா, ஒரு ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்க, எண்ணெய் சூடாயிடுச்சா சொல்லிட்டு இப்படி நான் இப்போ கையை மேலே வச்சு அது மாதிரி வச்சு பார்க்குறாங்க. ஹஸ்பண்ட் வந்து அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி பார்த்தா எப்படி எண்ணெய் சூடாச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு அந்த எண்ணெய்க்குள்ளேயே அவங்க கையை முக்கிட்டாங்க அப்படியே. இது சும்மா ஜஸ்ட் ஒரு காமெடிக்கு தான் அது. எண்ணெயா இல்லாட்டி அவங்க வீடியோக்காக அப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் வீட்டில் இப்படிலாம் நடக்கும் இல்லையா, இப்படி மேலேயே வச்சு பார்த்தா எப்படி அது சூடாச்சுன்னு தெரியும், கையை உள்ளே விட்டு பார்த்தா தானே தெரியும் எண்ணெய் எவ்வளோ சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது காமெடியாக இருக்கும், அதுக்கப்புறம் அது நமக்கு அந்தளவுக்கு ஒரு இது இல்லை, அவ்வளோதான். ஓகே, இப்போ எண்ணெய் வந்து சூடாகவும் நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாமே போட்டுட்டேன். இது கண்டிப்பாக வந்து மிளகு இதில் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், அப்புறம் வெந்தயமும் கண்டிப்பாக சேர்க்கணும். ஓகேங்களா, அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடவே கூடாது.
அதுக்கப்புறம் இன்னொன்று மெயினாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு கருவேப்பிலை சும்மா போட்டு பார்த்தேன், என்னடா இன்னும் கடுகு வந்து வெடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை போட்டு பார்த்தேன். ஓகே, ஏன்னா நம்ம வந்து கடுகு எப்பவுமே பொரிஞ்ச பிறகு தான் எல்லாமே ஆட் பண்ணணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இல்லாட்டி அந்த கடுகு நம்ம சாப்பிடும்போது அப்படியே அதே கலர்லேயே அப்படியே இருக்கும். கடுகு பொரிஞ்சிச்சுன்னா பிளாக் கலரில் மாறிடும். ஆனால் வந்து நமக்கு அப்படியே இருக்கும். நம்ம சவிக்கும் போதும் அது வந்து ஒரு மாதிரி அந்த பச்சையாக இருக்கிறது நமக்கு அப்படியே தெரியும் கடுகு. அதனால் கடுகு வெடிச்சதுக்கப்புறமே நம்ம எப்போவுமே எல்லாமே ஆட் பண்ணுறது நல்லது. ஓகே, கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்து வெட்டி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், சரிங்களா? ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் கிரேவி எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுக்காக நமக்கு எப்படி வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு வேளை ஹோட்டலில் வே இருக்கிற மாதிரி நமக்கு தண்ணியாக வேணும்னாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இல்லாட்டி இல்லை எனக்கு நல்லா தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா கூட நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். வீட்டில் செய்யும்போது நம்ம இஷ்டப்படி நம்ம சமைச்சிக்க வேண்டியது தான். ஓகே, இப்போ நான் வந்து இதை நல்லா இப்போ வந்து வதக் நல்லா வதக்கணும் இதை, சரிங்களா? நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பொருளை ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி எண்ணெய் நிறைய சேர்த்தா மட்டுமே தான் இது நல்லா வந்து நமக்கு வதங்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நான் இது வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் சேர்த்து இப்போ அதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். சில பேர் வந்து கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வந்து தனியாக வதக்கி, அதாவது பொரிச்சிருவாங்க. வதக்கி எடுத்துகிட்டு அது ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ்லாம் பண்ணுவாங்க. நம்ம அப்படியும் பண்ணலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி அதுவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா கத்திரிக்காய் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எங்கள் வீட்லேயே ஒரு ஆள் இருக்காங்க, கத்திரிக்காய் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அதை பார்க்கும்போதே அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பூச்சி ஞாபகம் வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அதனாலே கிரேவி நிறைய வை, கத்திரிக்காய் மட்டும் எனக்கு வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது இந்த இந்த டிஷ்ஷில் ஹீரோவே இந்த கத்திரிக்காய் தான். ஆனால் அதை சாப்பிடாம மற்ற அந்த கிரேவி மட்டும்தான் அவங்க எடுத்துக்குவாங்க அந்த மாதிரி. ஓகே, அவ்வளோதான். இப்போ இது நல்லா இன்னும் கொஞ்சம் இந்த கலர் சேஞ்ச் ஆகட்டும் கத்திரிக்காய், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே சேர்ந்து வதங்க போகிறது தான். அதனால் அடுத்தது நம்ம ஒவ்வொரு ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்புமே கூட நம்ம எப்போயும் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து உப்பு நம்ம சேர்க்கும்போது சில சமயம் வந்து அது வேகாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் எதுவுமே நம்ம நம்ம இஷ்டம்தான், சரிங்களா? எப்போனாலும் சேர்த்துக்கலாம் அந்த மாதிரி. ஓகே, இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா வந்து வதங்கட்டும். இன்னொன்று சொல்லப்போனால் இந்த கத்திரிக்காய் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் கூட கெடாமல் இருக்கும் இந்த பச்சடி செய்யும் போது. இன்னும் நம்ம புளி இதில் ஆட் பண்ணுறோம்ல, அதனால் தக்காளியுமே ஆட் பண்ணுறோம். அதனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் கூட இது நல்லாயிருக்கும், சரிங்களா? அதோடய ஃப்ளேவர் மாறவே மாறாது.
ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து தக்காளியும் போட்டாச்சு. இப்போ தக்காளி போட்டதுக்கப்புறமா அது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா நம்ம வந்து ஃபைனலாக கூட ஆட் பண்ணிக்கலாம் டேஸ்ட் பார்த்துட்டு. ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நிறைய பேர் வந்து கடலை எண்ணெயில் தான் செய்வாங்க. அந்த கடலை எண்ணெய் நல்லெண்ணெய்லாம் செய்யும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு அந்த கடலை எண்ணெய் அந்த ஸ்மெல் வந்து எனக்கு செட் ஆக மாட்டேக்கு, பிடிக்க மாட்டேக்கு, எப்படினாலும் சொல்லிக்கலாம். அதனால் எப்போவுமே இந்த ரீஃபண்ட் ஆயிலே நான் வந்து சே அதிலே பண்ணிடுறது எல்லாமே. இப்போ வந்து தனி மிளகாய் தூள் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் தனி மிளகாய் தூளுமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதையுமே ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம காரம் இன்னும் நம்ம நல்லா காரமாகவே வேணும்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்பூனாக கூட மாற்றிக்கலாம் தனி மிளகாய் தூளை. ஓகே, அவ்வளோதான். இப்போ இந்த இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே அதை நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான். ஓகேங்களா, நல்லா சூப்பராக இருக்கா பார்க்குறதுக்கே. அவ்வளோதான். இந்த பச்சை வடை போனதுக்கப்புறமா நான் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, அது வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த எண்ணெயிலேயே அது வதங்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகே, ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலே அது வதங்கட்டும். இதுக்கப்புறமா புளி தண்ணி ஆட் பண்ணிட வேண்டியது. ரொம்ப புளி தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, சரிங்களா. அப்புறம் நமக்கு வந்து இது புளிக்குழம்பு மாதிரி ஃபுல்லாக புளிப்பு டேஸ்ட்டாகவே தான் நமக்கு இருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, போதும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக இதுவே நிறைய இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. அதனால் நான் வந்து இதை ஃபஸ்ட்டு இது மட்டும் தான் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இது கரைச்ச தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி தான் நான் இதில் ஆட் பண்ணேனே. ஓகே, அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் உங்களுக்கு தண்ணியாக வேணும், இந்த தொக்கு கத்திரிக்காய் பச்சடி வந்து தண்ணியாக தான் இருந்தால் தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட இல்லை நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கெட்டியான தொக்கு மாதிரி தான் வேணும் அப்படின்னா நம்ம வந்து இதே ஸ்டேஜில் கூட விட்டுறலாம். ஏன்னா இப்போ நான் அந்த பேஸ்ட்டை சேர்ப்பேன். அதாவது வேர்க்கடலை, எள், கசகசா அந்த மூணுத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட நான் ஆட் பண்ணிட போகிறேன். இப்போ நான் அந்த மிக்ஸி ஜாரையுமே நான் கழுவி அந்த தண்ணி ஆட் பண்ணுவேன். அதனால் எனக்கு அதுவே போதுமானதாக இருக்கும்.
இதை சேர்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இது வந்து எப்போவுமே ஸ்கிப் பண்ணிடாதுங்க. அட்லீஸ்ட் கொஞ்சம் வேர்க்கடலை, ஒரு ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, கொஞ்சமாக எள், ஒரு கால் ஸ்பூன் எள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கசகசாவது வறுத்து அதை அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். இது ஒரு டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அவ்வளோதான். நான் இதை ஜாரையும் கழுவி கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி அவ்வளோதான். இப்போ இதை நல்லா நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நீ வந்து உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது இன்னும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான். இப்போயே பார்க்கும்போது செம்மையாக இருக்குல்ல. இதுக்கப்புறம் இது ஒரு கொதி வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அவ்வளோதான், நமக்கு இந்த கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆகிடும். இது வந்து பிரியாணிக்கு, அதுக்கப்புறம் வெஜிடபிள் பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு அவங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை பிரியாணி செய்யும்போது இதை இதையும் செய்ய சொல்லி உங்களை வற்புறுத்துவாங்க. அந்த மாதிரி எங்கே எங்கள் வீட்டில் எப்போவுமே அப்படி தான் நடக்குது. கத்திரிக்காய் பச்சடி மட்டும் கொஞ்சம் பண்ணிவிடேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சில ஆட்கள்லாம் வந்து க பிரியாணிக்கு சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த கத்திரிக்காய், அப்புறம் வெங்காய பச்சடி, சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் முட்டை, இதெல்லாம் இருந்தால் தான் அந்த பிரியாணி சாப்பிட்டு ஒரு ஃபுல்ஃபில் வரும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி. ஸோ ஓகே, இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த வேர்க்கடலை சேர்த்ததுக்கப்புறமா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து அதையும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. நான் வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்தேன், எல்லாமே இன்னும் கரெக்டாக இருந்துச்சு இதில். ஓகேங்களா? உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை புளிப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னால் அப்படின்னா நீங்கள் இந்த பேஸ்ட்டு ஆட் பண்ணுறீங்க இல்லையா வேர்க்கடலை, அப்போ நீங்கள் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான். இது இப்போவே வந்து கொஞ்சம் இன்னும் போக போக நல்லா கெட்டியாகும் இது. ஓகேங்களா? இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், இது போதும். ஏன்னா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இதே போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பாராட்டு பெறுவது நிச்சயம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். Thanks for வாட்சிங். Bye friends.